வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குண்டவெளி என்னும் கிராமத்திலிருந்து செல்வகுமார். நான் கடந்த 3-4 வருஷமாக தமிழ்நாட்டின் மாநில மரமான கற்பகத்தரு என்று அழைக்கப்படும் பனை விதைகளை சேகரித்து நீரோடை ஓரமாகவும் பொது இடங்களிலும் விதைச்சிட்டு வரேன். ஆரம்பத்தில் ஒரு 100 மரம் 200 விதைகளை விதைச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து 1000, 1000க்கு மேலே, 5000க்கு மேலே தினமும் வருஷம் வருஷம் செஞ்சிட்ருக்கேன். இது என்ன செய்யுதுன்னா, மண்ணரிப்பு தடுத்து மழை நீரை பூமிக்கடியில் சேர்த்து வைக்கிது. இதோட பலன்கள்லாம் சொல்லி மாளாது. அவ்வளோ நன்மைகள் நிறைந்தது. மண்ணுக்கும் மனிதனுக்கும் நன்மைகள் பல தரக்கூடியது. ஆரம்பத்தில் ஒரு 40 கோடி மரங்கள் இருந்த இடத்துல இப்போ 4 லட்சம் 40 லட்சம் மரம் இருக்கிறதே அரிதாக இருக்குது. இந்த பனை விதைகளை நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டு இந்த பனை விதைகள் சீசன் டயத்தில் சேகரித்து நடவு செய்து பனை மரங்களை காக்கணும் என்று இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.